எப்படி பள்ளிக்கூடம் போற பசங்க காலேஜுக்கு போகணுமோ அதே மாதிரி அனைத்து குழந்தைங்களும் பள்ளிக்கூடத்துக்கு போகணும்னு நம்முடைய தலைவர் கொண்டு வந்த திட்டம் தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். ஒவ்வொரு நாளும் முன்னாடிலாம் வேலைக்கு போற பெற்றோர்கள் காலையில சீக்கிரம் எந்திரிச்சு சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது, குழந்தைங்களை அப்படியே பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிடுவாங்க. போயிட்டு வா பார்த்துக்கலாம், மத்தியானம் வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு அனுப்பிச்சிடுவாங்க. அனுப்பிச்சிட்டு வீட்டில் கவலையோடு இருப்பாங்க, அதே யோசனையில் இருப்பாங்க. காலையில குழந்தைய வெறும் வயிற்றுல அனுப்பிச்சமே, சாப்பிட்டானா, பள்ளிக்கூடத்துக்கு போய் தூங்கிட்டானா, பாடத்தை கவனிச்சானா, எப்போ வருவான் அப்படின்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு பெற்றோர்கள் வாழ்த்தி குழந்தைய மகிழ்ச்சியோட பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறாங்க. என் குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு, என் குழந்தைய நம்ம முதலமைச்சர் பார்த்துப்பாரு. பள்ளிக்கூடத்துக்கு போனோம்னா முதல்ல அவனுக்கு தரமான காலை உணவு, அதன் பிறகு தரமான கல்வியை கொடுக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இன்னைக்கு திங்கள்ல இருந்து வெள்ளி வரைக்கும் ஒவ்வொரு நாளும் 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒவ்வொரு நாளும் 22 லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றுக்கிட்டு வராங்க. இன்னைக்கு ஒரு 15 நாட்களுக்கு முன்பு முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை விரிவுபடுத்தினார். கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ஸ், அரசு உதவி பெறுகின்ற பள்ளிகளுக்கும் இந்த திட்டத்தை விரிவு பண்ணார். இந்த திட்டத்தை விரிவுபடுத்துறதுக்கு அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்வதற்கு பஞ்சாப் மாநிலத்துடைய முதலமைச்சர் திரு பகவந்த் சிங் அவர்கள் வந்திருந்தார். வந்து இந்த நிகழ்ச்சியை துவக்கி வச்சுட்டு அந்த இருக்கக்கூடிய மாணவர்களோடு பேசிட்டு அவர் வாழ்த்துரை வழங்கினார். அப்போ சொன்னார், யாரு? பஞ்சாப் முதலமைச்சர். அவர் நம்மளோட கூட்டணி கட்சி கிடையாது. அவர் வாழ்த்தி பேசினார். என்ன சொன்னாரு? தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே, இந்த திட்டம் மிக மிக சிறப்பான திட்டம். நான் விரைவில் எங்களுடைய மாநிலத்தில் பஞ்சாப்லையும் இந்த திட்டத்தை நான் விரிவுபடுத்த போறேன், செயல்படுத்த போறேன் அப்படின்னாரு. இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசு. இப்படி பல முதலமைச்சர்களுக்கு எடுத்துக்காட்டாகவும் பல்வேறு மாநில அரசுகளுக்கு எடுத்துக்காட்டாகவும் இருக்கிறது தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு என்பதை நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இதை பத்தி பேச வேண்டும்.